மகாசக்தி.
ஆன் பண்ணிட்டீங்களா இல்லையா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, சீரலைவாய் செந்திலாண்டவ பெருமானுக்கு அரோகரா. ஓம் வேலும் மயிலும் துணை. கலியுக வரதன் கந்தப்பெருமானுடைய கருணையினால் கந்த சஷ்டி ஐந்தாம் நாள் வேலபிஷேகம் சிறப்பாக ஆரம்பமாக உள்ளது. அனைவரும் கண்டு மகிழவும். வினை தீர்க்கும் வேலவன் என்ற வாக்கிற்கிணங்க வேலுண்டு வினை இல்லை. எந்த வினை வந்தாலும் அந்த நொடி பொழுதே அழிக்கின்றது வேல் மட்டும்தான். நேருக்கு நேராக வந்து எதிரியை துவம்சம் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. எதிரியோட அகந்தையை போக்கி ஞானத்தை கொடுக்கறது வேல் மட்டும்தான். வேண்டியவர்களுக்கு ஞானவேல், எதிரிகளுக்கு வீரவேல். ஓம்.
ஓம் என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்த குளம் ஆனவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. கருணைக்கடல் கந்தப்பெருமானின் கருணையால் கந்த சஷ்டி ஐந்தாம் நாள் வேல் அபிஷேக அலங்கார தீபாராதனை பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எம் ஆன்மார்த்த குருவாகிய பழமுதிர்ச்சோலை அருகில் மாலைப்பட்டி மகாசக்தி மாரியம்மன் ஸ்தாபகர் ஐயாவின் அருளாசியில் இன்று உபதேசித்தபடி சிகப்பு வஸ்திரமும் கோதுமை அப்பமும் வைத்து எம்பெருமானுக்கு நிவேதனம் செய்து சிறப்பு பூஜை. ஓம் சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு செய்பாடல் மறந்தறியேன், நமந்தெங்கிலும் உண்மை மறந்தறியேன், நாமம் என்ன வளர்ந்தார் தலைப்படி இல்லக விளக்கது கெடுத்தது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது போலங்காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அளம் தானும் நலம் பாலிக்கும் சித்தம் நம் பாலிக்கும் மேலும் கமிதை நன்பு பாலிக்கும் அழகு முறை பாலிக்கும் பிறவியே. ஓம் சண்முகபதையே நமோ நம. ஓம் சண்மதபதையே நமோ நம. ஓம் சக்ரீவபதையே நமோ நம. ஓம் சக்ரீடபதையே நமோ நம. ஓம் ஷட்கோணபதையே நமோ நம. ஓம் ஷட்கோஷபதையே நமோ நம. ஓம் நவநிதீபதையே நமோ நம. ஓம் சுபடிதீபதையே நமோ நம. ஓம் நரபதீபதையே நமோ நம. ஓம் சுரபதீபதையே நமோ நம. ஓம் நடச்சிவபதையே நமோ நம. ஓம் சடச்சரபதையே நமோ நம. ஓம் கவிராஜபதையே நமோ நம. ஓம் தபராஜபதையே நமோ நம. ஓம் இகபரபதையே நமோ நம. ஓம் புகழ் முனிபதையே நமோ நம. ஓம் ஜெய ஜெயபதையே நமோ நம. ஓம் நய நயபதையே நமோ நம. ஓம் மஞ்சுளபதையே நமோ நம. ஓம் குஞ்சரீபதையே நமோ நம. ஓம் வல்லீபதையே நமோ நம. ஓம் மல்லாபதையே நமோ நம. ஓம் அஸ்திரபதையே நமோ நம. ஓம் சஸ்திரபதையே நமோ நம. ஓம் சஷ்டிபதையே நமோ நம. ஓம் இஷ்டிபதையே நமோ நம. ஓம் அபேதபதையே நமோ நம. ஓம் சுபோதபதையே நமோ நம. ஓம் யோகபதையே நமோ நம. ஓம் மயூரபதையே நமோ நம. ஓம் பூதபதையே நமோ நம. ஓம் வேதபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பக்தபதையே நமோ நம. ஓம் முக்தபதையே நமோ நம. ஓம் அகாரபதையே நமோ நம. ஓம் உகாரபதையே நமோ நம. ஓம் மகாரபதையே நமோ நம. ஓம் விகாசபதையே நமோ நம. ஓம் ஆதிபதையே நமோ நம. ஓம் பூதிபதையே நமோ நம. ஓம் அமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. வேல் போற்றி. ஓம் அபயவேல் போற்றி. ஓம் அழகுவேல் போற்றி. ஓம் அரியவேல் போற்றி. ஓம் அயில் வேல் போற்றி. ஓம் அணையவேல் போற்றி. ஓம் அன்பு வேல் போற்றி. ஓம் அற்புத வேல் போற்றி. ஓம் அடக்கும் வேல் போற்றி. ஓம் அந்தக வேல் போற்றி. ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி. ஓம் அகாரந்த வேல் போற்றி. ஓம் ஆளும் வேல் போற்றி. ஓம் ஆட்கொள் வேல் போற்றி. ஓம் இனிய வேல் போற்றி. ஓம் இறங்கு வேல் போற்றி. ஓம் இலைவேல் போற்றி. ஓம் இறைவேல் போற்றி. ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி. ஓம் ஈடிலா வேல் போற்றி. ஓம் உக்கிரவேல் போற்றி. ஓம் வைக்கும் வேல் போற்றி. ஓம் எழில் வேல் போற்றி. ஓம் எளிய வேல் போற்றி. ஓம் எரிவேல் போற்றி. ஓம் எதிர்வேல் போற்றி. ஓம் ஒளிர்வேல் போற்றி. ஓம் ஒப்பிலா வேல் போற்றி. ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி. ஓம் ஓம்கார வேல் போற்றி. ஓம் கதிர்வேல் போற்றி. ஓம் கனகவேல் போற்றி. ஓம் கருணை வேல் போற்றி. ஓம் கற்பக வேல் போற்றி. ஓம் கம்பீர வேல் போற்றி. ஓம் கூர்வேல் போற்றி. ஓம் கூத்தன் வேல் போற்றி. ஓம் கொடுவேல் போற்றி. ஓம் குற்றவேல் போற்றி.
ஓம் சுடர்வேல் போற்றி போற்றி. சம்காரவேல் போற்றி போற்றி. ஐந்தாம் நாள் ஐந்தாம் படை வீடு திருப்புகழ். இந்த திருத்தணியில தான் திருத்தணி திருப்புகழை படித்தாலே எதிரியை வெல்லலாம், எதிரியோட தாக்கங்கள் குறையும், நமக்கு எதிரியோட வீரியம் அவங்களுக்கு கட்டாயிரும், நம்மளுக்கு நம்ம பேச்சை அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால் திருத்தணி திருப்புகழ். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்ப சரிபோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உயர்க்கும் செயல் தாராய். தனத்தன தன்னத்தம் திமி திமி திமித்தம் தகு தகு தகுத்தந்தன பேரே தடுட்டோடு துடட்டும் தினத்துடி முழங்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சோர சினத்தையும் உடற் சங்கரித்த மலை முற்றம் சிறு தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கீரை கூறப்ப தரத்தினுயித்தம் திருத்தணீருக்கும் பெருமாளே. நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் மிடிக்கும் நிறை புகழ் உயர்க்கும் செயல்தாராய். அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நெருப்பையும் எரிக்கணும், நான் எரிக்கிறதா நெருப்பே, பொறுப்பையும் இடிக்கும், எந்த பொறுப்பாக இருந்தாலும் அந்த பொறுப்பை நான் சரியாக செஞ்சு முடிச்சிடணும், இடிச்சிடணும். நிறை புகழ் உயர்க்கும், எங்கே போனாலும் எனக்கு புகழ் வந்துட்டே இருக்கும், நிறை புகழ் உயர்க்கும் செயல்தான். அந்த அளவுக்கு எனக்கு சக்தியை கொடுன்னு திருத்தணி முருகன்ட்ட. அப்போ நெகட்டிவ் நமக்கு வராமல் இருந்தால் எதுவுமே நம்ம எதிர்மறையாற்றலாம் பேசவே கூடாது. பேசுனா அது ஒரு மந்திரம் மாதிரி, ஒவ்வொரு சொல்லு ஒவ்வொரு எழுத்துமே மந்திரம் மாதிரி. அதனால் எதிர்மறை எண்ணங்களை விட்டு நேர்மறை எண்ணங்களுக்கு வந்து நல்லபடியாக எதிர்வினை, எது செய்வினைங்கிறதே நம்ம நெகட்டிவாக நினைக்க நினைக்க ஏறுறதுக்கு பேர் தான் செய்வினை. அடுத்தவங்க பண்ணுறது நமக்கு வர்றதுனால நம்ம சுத்தமாக மனசு வீடு எல்லாம் சுத்தமாக இருந்தாலே செய்வினை நமக்கு வராதுங்கிறது நிதர்சனமான உண்மை. மனதார வேண்டி திருத்தணி முருகனை வேண்டி பூஜை. ஓம் உருவாய் அருவாய் உளதாய் இழதாய் மறுவாய் மலராய் மணியாய் மொழியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மையை வாழ்க, யானை தன்னலங்கு வாழ்க, மாறிலாவல்லி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
ஓம் சரவணபவாய. ஓம் சரவணபவாய. ஓம் சரவணபவாய. ஓம் சரவணபவாய. ஓம் சரவணபவாய. ஓம் சரவணபவாய. ஓம் சரவணபவாய.